பொதுத்தமிழில் 10ஆம் வகுப்பு இயல் 3 4க்கான 30 வினாக்கள் பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களுக்கு பதில் அளிக்க முடியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கீழ்காணும் தொடர்கள் குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. 1. காசி நகரத்தின் பெருமையை குறிப்பிடும் நூல். 2. இந்நூலின் ஆசிரியரை சீவலமாறன் என்றும் குறிப்பிடுவர். 3. விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கங்களாக 9 உள்ளன என்று கூறும் நூல். இல்லை, ஃபஸ்ட்டு இதை பார்த்தோன்னே தெரியுது, காசி நகரத்தின் பெருமையை குறிப்பிடும் நூல் எதுனா காசி காண்டம். இதுதான் சரியானது. நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் வெற்றி வேற்கை. நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எதுனா வெற்றி வேற்கை. அடுத்தது பொறுத்துக. உரிச்சொல் தொடர் சாலச் சிறந்தது. வினையச்ச தொடர் பாடி மகிழ்ந்தனர். பெயரெச்ச தொடர் கேட்ட பாடல். இடைச்சொல் தொடர் மற்றொன்று. உரிச்சொல் தொடர் சாலச் சிறந்தது. வினையச்ச தொடர் பாடி மகிழ்ந்தனர். பெயரெச்ச தொடர் கேட்ட பாடல். இடைச்சொல் தொடர் மற்றொன்று. இதில் சரியானது பி 4 3 1 2. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் கொன்றைவேந்தன். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்ற பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா கொன்றைவேந்தன். கீழ்கண்டவற்றுள் கரிசல் இலக்கிய எழுத்தாளர்களில் பொருந்தாதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வீரவேலுசாமி, சோ தர்மன், மணி, ப ஜெயப்பிரகாசம். இதில் யார் பொருந்தாதவர்னு கேட்டிருக்காங்க. இதில் பொருந்தாதவர் யாருன்னா மணி. கரிசல் இலக்கிய எழுத்தாளர்கள் யாருன்னு கேட்டாங்கன்னா வீரவேலுசாமி, சோ தர்மன், ப ஜெயப்பிரகாசம். இதில் பொருந்தாதவர் யாருன்னா மணி. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. 1. பிரிட்டன் வானியல் வல்லுநர் எட்வின் ஹப்பிள் 1924இல் நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என்று நிரூபித்துள்ளார். 1 தவறு. பிரிட்டன் வானியல் வல்லுநர் கிடையாது, அமெரிக்க வானியல் வல்லுநர். இல்லை பிரிட்டன்னு கொடுத்துருக்காங்க. 1 தவறு. 2. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் என்று 1200 ஆண்டுகளுக்கு முன் மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். இல்லை ரெண்டும் தவறு தான். 1200 ஆண்டுகள் வராது, 1300 ஆண்டுகளுக்கு முன் மாணிக்க வாசகர் குறிப்பிடுகிறார். இதுதான் சரியானது. இதில் 1 2மே தவறு தான். கூற்று 1 2 ரெண்டுமே தவறு தான். ஆப்ஷன் பி இதுதான் சரியானது.
விருந்தோம்பல் பற்றிய 17ஆம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் காணப்படும் இடம் சிதம்பரம். விருந்தோம்பல் பற்றிய 17ஆம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் காணப்படும் இடம் எதுனா சிதம்பரம். கீழ்கண்டவற்றுள் வேறுபட்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. லிங்க புராணம், நைடதம், கூர்ம புராணம், மதுரை பதிற்று பத்தந்தாதி. இது நாலுமே நூல்கள் பெயர் தான். லிங்க புராணம், நைடதம், கூர்ம புராணம் இந்த 3 நூலுமே அதிவீரராமன் எழுதிய நூல். இதில் மதுரை பதிற்று பத்தந்தாதி மட்டும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல். இதுதான் வேறுபட்டது. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் இந்த பாடல் வரி வந்து புறநானூரில் இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து தவறு. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்ற பாடல் வரி வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கும்னா நற்றிணை, இல்லை புறநானூறுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து தவறு. 2, குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து இந்த பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா நற்றிணைன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டும் தவறு. இந்த பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா புறநானூறு, இல்லை நற்றிணைன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே தவறு தான். 3, காலின் 7 அடி பின் சென்று பொருநாராற்றுப்படை. 3 வந்து சரியானது. இல்லை சரியான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 3 தான் சரியானது. கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு 1991. கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு எப்பனா 1991. பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்று கூறியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க வேண்டியதில்லை என்று கூறியவர் யாருன்னா ஸ்டீபன் ஹாக்கிங். அடுத்தது இலக்கண குறிப்பு. நன்மொழி பண்புத்தொகை. நன்மொழி வந்து பண்புத்தொகை. திருமாவியல் நகர்கருவூர் முன்துறை மேற்கண்ட அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நெடுந்தொகை. திருமாவியல் நகர்கருவூர் முன்துறை மேற்கண்ட அடிகள் இடம்பெறும் நூல் எதுனா நெடுந்தொகை. அடுத்தது பொறுத்துக. காலம் ஸ்டீபன் ஹாக்கிங். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் தமிழ்ச்செல்வன். காலம் வந்து ஸ்டீபன் ஹாக்கிங். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் தமிழ்ச்செல்வன். இல்லை ஆப்ஷன் வந்து ஏ, இதுதான் சரியானது. இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று பாடியவர் பாரதியார். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். முகமன் என்ற சொல்லின் பொருள் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல். முகமன் என்ற சொல்லின் பொருள் வந்து ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல். வளர்வானம் என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வளர்வானம் என்பதன் இலக்கண குறிப்பு வந்து வினைத்தொகை. பீடு என்பதன் பொருள் சிறப்பு. பீடு என்பதன் பொருள் வந்து சிறப்பு. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு எங்கு அமைக்கப்பட்டது? 1988ஆம் ஆண்டு கோட்டூர்புரம். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். 1 வந்து சரி. தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். 1 வந்து சரி. தொகைநிலை தொடர் கேட்டாங்கன்னா 6, தொகாநிலை தொடர் கேட்டாங்கன்னா 9. 2. எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர் எனப்படும். ரெண்டும் சரிதான். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர் எனப்படும். இல்லை ரெண்டும் சரிதான். 1 சரி, ரெண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ. கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்தது கூற்று. கூற்று 1. பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5வது திருமொழியாக இடம்பெற்றுள்ளது. கூற்று 1 வந்து சரி. பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5வது திருமொழியாக இடம்பெற்றுள்ளது. 1 வந்து சரி. கூற்று 2. பெருமாள் திருமொழியில் 108 பாடல்கள் உள்ளன. கூற்று 2 வந்து தவறு. பெருமாள் திருமொழியில் 105 பாடல்கள் தான் உள்ளன. இல்லை 108ன்னு கொடுத்துருக்காங்க. இல்லை 1 மட்டும்தான் சரி, 2 வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி. கூற்று 1 சரி, 2 வந்து தவறு. பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்னும் சொற்கள் எதனை குறிக்கிறது? வானமும் பேரொளியையும். விசும்புனா வானம், இசைனா பேரொளி.
அடுத்தது பொறுத்துக. திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். ஆறாம் திணை சிவராமன். ஆறாம் திணை வந்து சிவராமன். சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். இது எல்லாமே நூல்கள். திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். ஆறாம் திணை சிவராமன். சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். இல்லை ஆப்ஷன் வந்து சி the answer. 3 1 2. தன்பெயல் தலையிய ஊழியும் இவ்வடிகளில் தன்பெயல் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. குளிர்ந்த மலை. கரிசல் மண்ணின் படைப்பாளி கு. அழகிரிசாமி. கரிசல் மண்ணின் படைப்பாளி யாருன்னா கு. அழகிரிசாமி. நன்னனிடம் பரிசு பெற்ற கூத்தர் பரிசில் பெறப்போகும் கூத்தருக்கு வழிகாட்டுவதாய் அமைந்த நூல் கூத்தராற்றுப்படை. நன்னனிடம் பரிசு பெற்ற கூத்தர் பரிசில் பெறப்போகும் கூத்தருக்கு வழிகாட்டுவதாய் அமைந்த நூல் எதுனா கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடாம் என்ற நூலை தான் கூத்தராற்றுப்படை என்றும் சொல்லுவாங்க. கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் என பாடியவர் காளமேக புலவர். கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் என பாடியவர் யாருன்னா காளமேக புலவர். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பொம்மல், சோறு, கடும்பு, சுற்றம், வைரியம், கூத்தர், இரடி, திணை. இல்லை ஆப்ஷன் வந்து சி இதான் சரியானது. பொம்மல்னா சோறு, கடும்பு, சுற்றம், வைரியம், கூத்தர், இரடி, திணை. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. 1 ஆற்றுப்படை நூல்களுள் ஒன்று மலைப்படுகடா. 1 வந்து சரி. ஆற்றுப்படை நூல்களுள் ஒன்று மலைப்படுகடாம். 1 வந்து சரி. 2 மலைப்படுகடாம் 583 அடிகளை கொண்ட நூலாகும். ரெண்டும் சரிதான். மலைப்படுகடாம் 583 அடிகளை கொண்ட நூலாகும். இல்லை ரெண்டும் சரிதான். மலைப்படுகடாம்னு கொடுத்தாலும் சரிதான், கூத்தராற்றுப்படைன்னு கொடுத்தாலும் சரிதான், ரெண்டுமே ஒன்று தான். இல்லை கூற்று 1 கூற்று 2மே சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ, 1 2 சரி.
என் அம்மை வந்தாள் என்பது என்ன வலு அமைதி ஆகும்னு கேட்டிருக்காங்க. திணை வலு அமைதி. என் அம்மை வந்தாள் என்பது என்ன வலு அமைதினா திணை வலு அமைதி.